விதியே மதியாகும் யூடியூப் அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைய தினம் இருபத்தி ஆறு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை காலை ஒன்பது இருபத்தி ஆறுக்கு பின் மூலம் நட்சத்திரம். இனி இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு காலை ஒன்பது இருபத்தி ஆறுக்கு பின் எதையும் சற்று கவனமாக செய்திடல் வேண்டும். வேலையில் தொழிலில் கொஞ்சம் சுணக்கம் காட்டுகிறது, கவனம். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். உங்கள் முயற்சி வெற்றியை கொடுக்கும் நாள். நீங்கள் செய்யும் செயலால் உங்களுக்கு மதிப்பு கூடும் நாள். காலை ஒன்பது இருபத்தி ஆறுக்கு பின் இது நடக்கும். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சற்று கவனம் வேண்டும் என்று. நியாயமாக கிடைக்க வேண்டியது கூட உடனடியாக இன்று கிடைப்பதாக காட்டவில்லை, கவனம். ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்பாரா தொல்லைகள் வருவதாக காட்டுகிறது. காலை ஒன்பது இருபத்தி ஆறுக்கு பின் இந்த நிகழ்வுகள் நடக்கும், கவனம். மிருக சீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். நடக்குமா, வெற்றி கிடைக்குமா என்று காலை ஒன்பது இருபத்தி ஆறு வரை ஒரு பதைபதைப்பில் இருந்தீர்கள். அதற்கு பிறகு வெற்றி கிடைத்தது, சந்தோஷம் உண்டானது. திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உணர்ச்சி வசப்படாமல் கோபப்படாமல் இன்று எல்லா விஷயங்களையும் நீங்கள் அணுக வேண்டும்.
புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். ஒரு நல்லது நடக்கும். அந்த நல்லதை வேறொருவர் செய்வார். அந்த வேறொருவர் யாரென்றே உங்களுக்கு தெரியாமல் போய்விடும். மொத்தத்தில் நல்லது நடக்கிறது, நடத்தியது யார் என்று தெரியவில்லை. பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சற்று கவனமுடன் இருக்க வேண்டும், கவனமுடன் பழக வேண்டும். உங்கள் அணுகுமுறையில் கூட கொஞ்சம் கவனம் தேவை. வேண்டாத விரோதங்கள் வளராமல் பார்க்க வேண்டும். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். ஒரு எதிரியை நண்பனாக்கும் முயற்சியில் வெற்றி. மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஒரு பக்கம் பார்த்தால் நீங்கள் செய்த செயல் உத்தமமானது, பரிசுக்கு உரியது என்று தெரிகிறது. இன்னொரு பக்கம் பார்த்தால் அப்படி ஒன்றும் அது பெரிய காரியமாக உங்களுக்கு தெரியவில்லை. இந்த இரண்டிற்கும் நடுவே நீங்கள் ஊசலாடும் நாள் இந்த நாள். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். உங்கள் புகழ் கூடும் நாள். உங்களுக்கு வர வேண்டியது முழுமையாக வந்து சேரும் நாள். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். நீங்கள் விரும்பியது கிடைக்க பெற்று நல்லதோர் திருப்தியை உங்களுக்கு கொடுக்கும் நாள். அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆவலோடு எதிர்பார்த்தீர்கள் ஒன்றை, அது பேராசையாக இல்லை, இருப்பினும் முழுமையாக கிடைக்கவில்லை. ஒரு அதிருப்தி இன்று உங்களுக்கு ஏற்படலாம். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். உங்கள் முயற்சி வெற்றியை கொடுக்கும் நாள்.
சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஒரு வீண் முயற்சி இன்று நீங்கள் செய்ய இருக்கும் முயற்சி அல்லது செய்ய விரும்பும் முயற்சி, கவனம் வேண்டும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். பணம் வருகிறது, ஆனால் அது எப்படி வந்ததென்று உங்களுக்கே தெரியவில்லை. ஆனால் பணம் வந்துவிட்டது. இந்த வினோதம் இன்று நீங்கள் அனுபவிக்க இருக்கும் வினோதம். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எப்படி செலவானது என்றே தெரியவில்லை. இப்பொழுது ஒரு பைசா கூட இல்லை என்று நீங்கள் சொல்லுகின்ற அளவுக்கு இந்த நாள் இருப்பதால் கவனம். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். உங்களுக்கு இன்று ஒரு உயர்வு உண்டு. அத்துடன் இன்றைய தினம் உங்கள் உயர்வுக்கு எந்த இடத்திலிருந்தும் எதிர்ப்புகள் வராது. நல்ல நாள். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இதை ஏற்பதா இதை ஏற்பதா எதை ஏற்பது என்பதில் ஒரு குழப்பம், தீரா குழப்பம் இன்று உங்களுக்கு ஏற்படும். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கூடுதல் கவனம் தேவை. வீண் விரயம் மற்றும் தேவையில்லாத ஒரு செய்தியை நீங்கள் கேள்விப்படுவது, இவைகள் நடப்பதற்கு இன்று வாய்ப்பு உண்டு, கவனம். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். ஒரு நல்ல செய்தி இன்று வந்து சேரும். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். எதிர்பார்த்த லாபம் உண்டு. கூடுதல் சிறப்பு என்னவென்று சொன்னால், இன்று யாருமே உங்களுக்கு எதிராக வேலை செய்ய மாட்டார்கள்.
சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கவனம் வேண்டும். உழைப்பு அதிகம், ஊதியம் குறைவு என்று காட்டுகிறது. கவனம். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். இன்றைய தினம் எந்த வேலையையும் நீங்கள் எடுத்துக்கொண்ட எந்த வேலையையும் தைரியமாக செய்யுங்கள். உச்சக்கட்ட நல்ல பலனை அனுபவிப்பீர்கள். அன்பர்களே, இதுவரை இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் மீண்டும் சந்திக்கிறேன். வணக்கம்.